உங்களுக்கு ஒரு பேரை சொல்றேன், யாருன்னு யோஜனை பண்ணுங்க. அனீஸ் கொன்சி கொஜாக்ஷே அப்படிங்கிற கஷ்டமாக தான் இருக்கும் உச்சரிப்பது. இவங்க வந்து ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க. வெள்ளை சாரி, ப்ளூ பார்டர், முக்காடு போட்டுக்கிட்டு ஃபுல் ஸ்லீவ்ஸோட இந்தியாவே வலம் வந்துட்டு இருந்தாங்க. கல்கட்டாவில் இவங்களுடைய சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் இருந்தது. மக்கள் தொண்டு அப்படின்வாங்க, மருத்துவ உதவி அப்படின்னு, அனாதைகளுக்கான இல்லம்னு சொல்லப்பட்ட இந்த அனீஸ் கோன்ஷே கொஜாக்ஷே அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா உள்ள நடந்தது எல்லாமே ஊழல். ஒரே ஊசிய பத்து பேருக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணாம இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. மருத்துவ உதவி கொடுக்கப்படாமல் பல பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு அவங்கள கேட்டபோது சொல்லப்பட்ட காரணம், இயேசு கிட்ட போகணும்னா கஷ்டப்படணும், அப்பதான் முழுமையான சால்வேஷன் கிடைக்கும் அப்படின்னு பதில் சொல்ல. இதெல்லாம் நான் சொல்லல, ஐரோப்பியர்கள் வந்து அந்த அவங்களுடைய காப்பகத்துல இருந்து பல விதங்களையும் கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட எழுதி வச்சிருக்காங்க. ஏன் இவங்களுக்கு கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு மருத்துவ உதவி கொடுக்கல அப்படின்னு அவங்க கேட்டா, கேள்வி கேட்டா ஐரோப்பியர்களே எழுதியிருக்காங்க. அவங்க செஞ்சதை நான் சொல்லல, அதே ஐரோப்பியர்கள் சொன்னதை வச்சு செஞ்சிருக்கு. அல்பேனியா நாட்டை சேர்ந்தவர், அங்கிருந்து இங்க மத மாற்றம் ஒன்றே முக்கிய கொள்கை என்று கொண்டு வரப்பட்டது. அவங்கள தொடர்ந்து வந்து இவங்களுடைய இதுல நடக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு இரண்டு மூன்று ஐரோப்பியர்கள், ஒரு அதுல வந்து ரெண்டு பேர் பெண்மணி, ஒருத்தர் மேல், அவங்களே அங்கேயே தங்கி தங்களுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டியை மறைச்சு தங்கி இருந்து பலதையும் கண்டுபிடிச்சு கண்காணிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மருத்துவ உதவினா அப்பதான் அவங்க என்ன சொன்னாங்க, கஷ்டப்பட்டாதான் சொர்க்கத்துக்கு போ, சால்வேஷன் கிடைக்கும், அதை தான் இயேசு விரும்புகிறார், அவர் கஷ்டப்பட்டார் நமக்காக அப்படின்லாம் சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா இன்னைக்கு செயின்ட்ஹுட் கொடுக்கப்பட்டது. இந்தியாவில பலரும் அவங்கள வந்து மதர், அம்மா என்று அழைத்தார். மத மாற்றம் செய்ய முடியாவிட்டால் நான் என் நாட்டுக்கு திரும்பி விடுகிறேன் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல அபிடவிட் கொடுத்ததாக ஒரு செய்தி இருக்கு. ஆனா நீங்க கூகுள் பண்ணி பார்த்தா வராது, நான் மறைக்கப்பட்டு விட்டது. மத மாற்றம் செய்ய முடியலன்னா நான் என் நாட்டுக்கு திரும்பி போறேன்னு அவங்க அப்ப தொண்டு செய்ய வந்திருக்கேன்னு எப்படி சொன்னாங்க? ஆச்சரியமான பல ஆயிரம் கோடி டொனேஷன் ஒண்ணுமே மருத்துவத்துக்கோ அந்த காப்பகத்துக்கோ அங்க இருக்க குழந்தைகளுக்கோ செலவு. தகாத முறைகள் முறையில குழந்தைகளை அடுத்தவர்களுக்கு தத்து கொடுக்கும் போது பணம் வாங்கப்பட்டது அப்படின்னா செய்திகள்லாம் இருக்கு. நான் சொல்லலைங்க, திருப்பி நான் சொல்றேன், இது ஐரோப்பியர்களே அவங்க நாட்டை சேர்ந்தவங்களே வந்து எழுதி பார்த்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. புக்கெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு magsaysay award கொடுக்கப்பட்டது. அதுக்கு அடுத்ததா இது ரொம்ப கேவலம், அட்மைரல் ராமதாஸ், அவருக்கு magsaysay award. இவர் இந்திய கடற்படையின் தலைமை தளபதியாக இருந்தவர். இந்த அட்மைரல் ராமதாஸ் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா. அதுல forced to hang my head in shame, former navy chief writes open letter to Pranab Mukherjee and Modi ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. எதுக்கு? சிறுபான்மையர், குறிப்பா இஸ்லாமியர்கள், அவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுகின்றன, வழிபாடு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு நேவல் சீஃப் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நடக்குமா? நடந்துகிட்டு இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி பிரதம மந்திரி ஆனார். இன்னி வரைக்கும் இத பத்தின ஏதாவது ஒரு சின்ன குறையாவது சொல்ல முடியுமா சிறுபான்மையருக்கு எதிராக செயல்பட்டார் மோடி அவர்கள்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அது சுப்ரீம் கோர்ட் மூலமாக தீர்த்து வைக்கப்பட்டதுதான். அது ராம் ஜென்ம பூமியா இருக்கட்டும், ராமர் கோவிலா இருக்கட்டும், வேற எது வேணாலும் இருக்கட்டும். ஆனா இங்க என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்களுடைய வழிபாடுகள் தடை செய்யப்பட்டன, அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு ஒரு நேவல் சீஃப் சொல்றாரு. Rajiv Gandhi was on board I N S Virat on official visit. Former Navy Chief Admiral Ramadas. புரிஞ்சுதுங்களா? ராஜீவ் காந்தி தன்னுடைய மனைவி சோனியா காந்தி, தன்னுடைய குழந்தைகளான ராகுல், பிரியங்கா இவங்களோட தவிர சோனியா காந்தியின் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய மாமா, இந்த மாதிரி பல கூட்டங்கள் யாரெல்லாம் வெளிநாட்டினரோ, யாரெல்லாம் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை சம்பந்தப்பட்ட போர்க்கப்பல்ல ஏறவே கூடாதோ அதுல வந்து சுற்றுலா போயிருக்காங்க. லக்ஷதீப் அப்படிங்கிற இடத்துல. அங்க ஒரு ஐலண்ட்ல மட்டும் இவங்க போய் ஸ்டே பண்ணிருக்காங்க. ஏன்னா அங்க மட்டும்தான் அலௌடு, மத்ததெல்லாம் செக்யூரிட்டி ரீசன். ராஜீவ் காந்திக்கு உதவி செஞ்சு அவங்கள அழைச்சிக்கிட்டு போனது இந்த அட்மைரல் ராமதாஸ். இப்ப புரிஞ்சுதுங்களா இவர் ஏன் ஆன்டி பிஜேபி? அவர் சொல்றாரு, நான் ஹிந்து தான், ஆனா இன்னைக்கு இருக்கிற ஹிந்துத்துவாவை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த நாடு எங்க போயிட்டு இருக்கு, இதை விட ஒரு படி மேல போய் இஸ்லாமியர்கள் எப்ப பார்த்தாலும் நாங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான், இந்த நாட்டை நாங்க நேசிக்கிறோம் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? எதுதான் நீங்க வந்து அதுக்கு உத்தரவாதமா எடுத்துப்பீங்க? அவங்க எப்பன்னா ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனா நீங்க சாதாரணமா நீங்க எந்த இஸ்லாமியருமே கேளுங்க, இதை என்னுடைய தாய் நாடுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, இதை நாங்க வணங்குறோம்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்தே மாதரம் சொல்ல மாட்டாங்க, அவங்க தேசிய கீதத்துக்கு எழுந்து அஞ்சலி செலுத்த மாட்டாங்க, அவங்க மத கோட்பாடு அது மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அவங்க தன்னுடைய பேட்ரியாட்டிசம், நாட்டுப்பற்றை நிரூபிக்க வேண்டுமா, மீண்டும் மீண்டும் நிரூபிக்க, இப்படியெல்லாம் பிரணாப் முகர்ஜிக்கும் மோடிக்கும் கடிதம் எழுதி உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டவர் இந்த அட்மைரல் ராமதாஸ். magsaysay award இவருக்கு எப்படி கொடுக்கப்பட்டது என்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பாடகர் டி எம் கிருஷ்ணா அப்படிங்கிறவர். அவரை பத்தி நான் அதிகமா சொல்ல வேண்டியது, ஒரு சிறந்த கர்நாடிக் பாடகர். ஆனா இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா ஓக்கு கம்யூனிசத்துல தன்னை இணைத்தார், அந்த கொள்கைகள் மீது ஈர்க்கப்பட்டு அதை ஃபாலோ பண்றோம். இவருடைய குருவா இருக்கிறவர் வந்து த ஹிந்து பத்திரிகையினுடைய என் ராம். அவரை பத்தி நல்லாவே நமக்கு தெரியும். பேரு தான் ராம். பல பேர் சொல்றாங்க அவர் பேர் ஒரிஜினல் ராம் இல்லைங்க ரஹீம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தெரியாது, சரியான தகவல் இல்லை. அங்க இருக்கிற மிஸ்ஸஸ் பார்த்தசாரதி எடிட்டரா இருந்தாங்க. மனம் நொந்து போய் அந்த பதவியை விட்டு வெளியே வந்துட்டாங்க ஹிந்துல இருந்து. அந்த மாதிரி அப்படி செய்ய வச்சவர் வந்து இந்த ராம். மியூசிக் அகாடமியில விருதுகள் வாங்கினாங்க. அந்த மியூசிக் அகாடமியை இந்த ஓக்கு கம்யூனிஸ்ட் ராம், இந்த டி எம் கிருஷ்ணா இவங்கெல்லாம் அப்படியே கப்சா ஃபுல்லா எடுத்துட்டாங்க. என்ன காரணத்துக்காக? ஏதோ இந்த கர்நாடிக் மியூசிக்கை இன்னும் பிரபலப்படுத்தி உலகளாவுல நான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தியாகராஜர், செயின்ட் தியாகராஜர், அதுக்கப்புறம் முத்துசாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி, இவங்க மூணு பேரையும் சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க. இவங்க எழுதின கீர்த்தனைகள், இவங்க கண்டுபிடித்த ராகங்கள், இதை எல்லாத்தையும் உபயோகித்து இயேசு கிறிஸ்து மேல பாடி பாடு. அதுக்கு அப்ஜெக்ஷன் சொன்னாங்க. அவங்களுடைய கலாச்சாரப்படி அவங்க பாடிக்கிட்டோம், நம்ம கலாச்சாரத்துல இருந்து எதுக்கு திருடி நீங்க கொண்டு போய் சொல்றீங்கன்னா, அதுக்கு உடனே விதண்டாவாதம், நான் அப்படித்தான் செய்வேன், இப்படித்தான் தடுத்து பாரு, செஞ்சு பாரு. இதே தான் நடந்தது கலாட்சேத்ரால. லீலா சாம்சன் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்மன் அப்படிங்கிற ஒருத்தர் மேல தகாத முறையில் நடந்துகிட்டாருன்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு இன்னைக்கு நான் சாரி அப்படிங்கிறாங்க. அவருடைய பேரு கடந்த மூன்று வருஷமாக குட்டிச்சோரா போச்சு. அதுக்கு என்ன காம்பன்சேஷன்? நீ பாட்டுக்கு சாரி சொல்லிட்டு. லீலா சாம்சன் யாரு? சோனியா காந்தியினுடைய எடுபிடி. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த டி எம் கிருஷ்ணாவும் அதே மாதிரி நிகழ்வுகள். அதனால என்ன பண்ணாங்க, கர்நாடக சங்கீதத்துல இருக்கக்கூடிய பல பாடகர்கள், பல வித்வான்கள் எல்லாருமே டி எம் கிருஷ்ணாவை பைக்காட் பண்ணாங்க. எங்களுக்கு வேண்டாம், அவர் மியூசிக் அகாடமியில அவர் தலைவரை, அவர் வந்து கமிட்டியில இருந்தா நாங்க பாட மாட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி நிகழ்வுகள். இன்னைக்கு அவர் இருக்கிற இடமே தெரியல. அவருடைய அமெரிக்காவில் நடக்க இருந்த பல நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. இந்த மாதிரி அவருடைய நடவடிக்கை. அவருக்கு magsaysay award கொடுக்கப்பட்டது. எதனால அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பல இடத்துல வந்து வேற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு அப்படின்னா, கர்நாடக சங்கீதம் ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் சனாதன தர்மத்தின் அடிப்படையில் இருக்க கடவுள் வழிபாடுகளை சார்ந்து இருக்கும். தியாகராஜர் வந்து ராமரை பத்தி தான் பாடுறார், ராம பக்தர். அப்ப என்ன நோக்கம் இவங்களுக்கு? அதை சிதைக்கணும், அதை சிதைச்சு குட்டிச்சோறு ஆக்கணும். அப்ப அந்த சனாதன தர்மம் தான் டார்கெட். அதுக்கு எதுக்கு இந்த டி எம் கிருஷ்ணா துணை போகிறார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். டி எம் கிருஷ்ணா வந்து இயேசு மேல பாடின பாடல் மட்டும் கிடையாது, எங்க குறி வைக்கிறார் அப்படின்னு அதை பார்க்கணும் நம்ம. சந்தீப் பாண்டே ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் அருணா ராய். இந்த அருணா ராய் அவங்கள மட்டும், இவங்களுக்கும் magsaysay award கிடைச்சிருக்கு. அவங்கள பத்தி மட்டும் ஒரே ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அருணா ராய் என்ன சொல்றாங்க? Modi government has been a monumental failure. இவங்க ஆக்சுவலா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். டெல்லியில ஜேஎன்யூல படிச்சாங்க. ஜேஎன்யூல படிச்சாலே புரிஞ்சுக்கலாம், ஓக் கம்யூனிசத்து சித்தாந்தம் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் போது என்ன சொல்லியிருக்காங்கன்றது பாருங்க. If B J P wins the next election, India as we have known known it, which guarantees equality for everyone, will be tampered with with the coming of Hindu Rashtra. Not only non-Hindus, but most Hindus like me are also going to suffer அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி ஜெயிச்சு மோடி பிரதம மந்திரியா வந்தா இந்த நாடு ஹிந்து ராஷ்டிரம் என்று மாற்றப்படும். அதனால இந்துக்கள் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, என்னை போன்ற நடுநிலையான இந்துக்களும் செக்யூலரிஸ்டுகளும் அதனால மிகப்பெரிய அவஸ்தி அவதிக்கு உள்ளாவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னை வரைக்கும் அது இந்து ராஷ்டிரமா ஆயிடுச்சா? ஹிந்துக்களுக்கான இருக்கக்கூடிய மதிப்புகளையும் மரியாதைகளையும் மீட்டெடுத்திருக்கோம், அவ்வளவுதான். நாம யாருக்காவது த்ரெட்டா இருந்திருக்கமா? கிடையவே கிடையாது. வாழு வாழ விடு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் சப்கா விஸ்வாஸ், அப்படிதானே போயிட்டு இருக்கோம். சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த magsaysay award கொடுத்தவங்க யாருமே இந்தியாவுக்கு ஆதரவான நிலையில் எல்லாமே எதிர்த்து சமூக சீர்கேடு, நாட்டிற்கு எதிரான செயல்கள், வளர்ச்சிகளை தடுப்பது, இப்படிதான். ஆனா நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், ஏதாவது ஒன்னு ரெண்டு அவார்டை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த magsaysay குழுமம் இருக்கு இல்லையா, கமிட்டி, அவங்க வந்து ஒரு தங்களுக்கு வந்து ஒரு நியாயமான கமிட்டி அப்படிங்கிறதுக்காக சில நல்ல ஆத்மாக்களுக்கும் அந்த அவார்டு அந்த மாதிரி மூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க இந்தியாவில். அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆச்சாரியா வினோபா பாவே, பூதான் அப்படிங்கிற இயக்கத்தை பூமியை தானமா கொடுங்க இல்லாதவங்களுக்குன்னு கொண்டு வந்தவர் அந்த ஆச்சாரியா வினோபா பாவே, அவருக்கு magsaysay award. M S Subbulakshmi Carnatic musician, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுக்கோங்க, அவங்கெல்லாம் பொலிட்டிக்கல், அவங்கெல்லாம் அந்த மாதிரி தன்னுடைய துறை சார்ந்ததுல சிறந்து விளங்கினாங்க. இந்த மாதிரி சில பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அவர் யாரு அப்படின்னா வர்கீஸ் குரியன். அவர் தான் இந்தியாவில ஆபரேஷன் ஃபிளட் கொண்டு வந்தார். அதாவது பால் உற்பத்தியை குஜராத்ல இன்னைக்கு இருக்கிற Amul, Gujarat cooperative milk producing corporation, அதை கொண்டு வந்தார். அதனுடைய முக்கியமான மனிதர், அவருக்கு அவார்டு கொடுத்து. ஆனா அவர் வந்து பாலிடிக்ஸ் எல்லாம் விளையாடல, இந்தியாவின் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். அந்த மாதிரி சில அவார்டை கொடுத்து இதை அப்படியே பேலன்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ பல விஷயங்களை இந்த அவார்டு பத்தின ஒரு புரிதல் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோல சில பேரை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தி தான், ஏன்னா பல பேரை நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிறதுக்காக, வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக பதிவிட்ட வீடியோ. தயவு செஞ்சு முழுசா பார்த்துட்டு உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.